வணக்கம் நண்பர்களே, தூண்டி சரி பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி செம்மையாக மீன் பிடிக்கிறோம். இன்றைக்கி வேட்டை தான், மீன் வேட்டை. வாங்க எல்லோரும் வாங்க, எல்லோரும் பாருங்கள். மீனை பிடிச்சி செம்மையாக சமைக்கிறோம்.
நாக்கு பூச்சி பிடிச்சோம். நாக்கு பூச்சி பிடிச்சிட்டு ஒரு ஆழத்தை வெட்டுறோம் குளத்துல. குதா இல்லையா? அப்புறம் வெட்டி போடுறோம் மெனக்கெட்டு. இப்போ தான் மீன் தங்கும்.
என்ன மச்சான், தலை வெட்டியா?
தலை வெட்டலாம்.
ஆ.
புங்க மரத்துக்கு பாதுகாப்பாக மண்ணை அணைச்சிட்டு இதில் தான் புங்க மரம் வளர்த்தா மீன் தங்கும்.
ம். ம்.
இப்போ பிடிக்க போகிற மீன் வந்து இந்த அந்த இடத்துல போட்டோன்னு வச்சுக்கான், எப்படியும் 2-3 மீன் எடுத்துடலாம்.
ம்.
அதனால் வந்து இது வந்து ஒரு உதவுற குளம் ஆழம் பத்துக்க இதுலேயே பிடிக்கலாம். தீவனத்தை போட்டுட்டு இதுலேயே பிடிக்கலாம்.
இதில் பாயும் மச்சான், வர மீன் பாயும்.
புளி அதுதான் வெட்டுறது. அது ஏதாச்சும் ஒரு கெண்டெல்லாம் கெண்டை குஞ்சு அழுவ மீன் இருக்குல்ல, அருகிலம்ல மீன், அதை போட்டால் வெறா மீன் இங்கே வந்துடும். வந்தவொடனே என்ன செய்யணும், நம்ம தூண்டியில் போது கோத்து அப்படியே உக்காந்துட்டு போட்டோன்னு வச்சுக்கோ, புங்க மரத்து நேரத்துக்கு வரும்போது பிடிச்சிடலாம் உடனே. அதெல்லாம் 1 கிலோ 2 கிலோவுக்கு நல்லா மீன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கிற மீன் இப்போ எப்படி பார்த்தாலும் ஒரு 30-40 கிலோவுக்கு மீன் இருக்குது. உழைச்சாதான் மீன் வளர்க்கலாம், போகலாம், வரலாம். இப்போ நாங்கள் பிடிக்க போகிற மீன் சிலேபி தான், அப்படி தானேப்பா?
அதில் விராலும் மாட்டலாம்.
விராலும் மாட்டலாம். ஊந்துருமா? இதில் ஒரு வலை கட்டினாக்கா அந்த கெண்டை குஞ்சியை பிடிச்சி கோத்து போட்டால் விரால் மாட்டோம். எப்படியா? என்னன்னா ஒரு அன்னக்குடியில் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தீவனம் வைக்கணும். அந்த கெண்டை குஞ்சு ஃபுல்லாக மேயும். இதோட இறையை கோத்து போட்டால் விரால் வந்து மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எம்மாவா இது கதிர் சமையலில் வந்து எம்மா பவரே பண்ணியிருக்கோம், எல்லாம் செஞ்சுருக்கோம், எல்லாம் போயிருக்கோம். இது வரைக்கும் பால்ட்டு வந்ததே கிடையாது. இப்போதைக்கு புதுசாக ஒரு இடையில வந்து இப்போ மீன் பிடிக்க போகிறோம், அப்படி தானேப்பா?
ஆமாம்.
இப்போ வந்து ரெண்டு எப்படி பார்த்தாலும் ஒரு 4 கிலோவுக்கு மீன் பிடிச்சிடுவோம் அப்படின்னு உங்களுக்கு திறமை இருக்குது. ஆனால் நாக்கு பூச்சி வந்து இதை ஃபுல்லாக இதை ஒரு அண்ணன் இதில் தான் வெட்டிக்கணும். இந்த புழுங்கிறது வந்து இப்படி வச்சுருந்தா தான் நல்லா உயிர் வாழும். பார்த்துங்க, இந்த மாதிரி புழு வந்து இதெல்லாம் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த புழுவை தின்னாதான் அந்த மீனோடைய வந்து மாட்டும். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு கிண்ணத்தெல்லாம் வச்சுட்டு போகக்கூடாது. அப்புறம் கிண்டுனா வெறும் புழுவாக வரணும். இது வந்து மணப்புழு, மணப்புழு.
நாக்கு பூச்சியை கோக்குறோம், மீனை இன்றைக்கி தூக்குறோம்.
ஒரு முள் கோத்துட்டோம், ரெண்டாவது முள் கோக்குறோம். இப்போ இது வந்து ரெண்டு முள் தூண்டி. ரெண்டு முள்ளுலேயும் நாக்கு பூச்சி கோத்தாச்சு. இப்போ தூண்டியை குளத்துல இறக்குறோம். குத்துலியே குத்துலியே, வாங்க போங்க போங்க. வேறு தூக்குறோம்ப்பா. விரால் மீனுங்க. ஏ விரால் இல்லை, உழுவை உழுவை மீன். உழுவை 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 பிடிச்சிருக்கோம். ஏய் செம்மையான உழுவை.
யாருக்கு வந்து காட்டில் உட்காந்து
குளத்து பக்கம் காடாக இருக்குன்னு மச்சான் சுத்தம் பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா இருக்கா?
கொண்டா மச்சான்.
ஃபுல்லாக இருக்கு. இது ஒரு இது வந்து கீழே விட்டுறாதா, ஏன்னா இது ஃபுல்லாக வேறு.
இந்த சுற்றுது
இப்போ பாரு என்ன மீன் மாட்டேங்குதா.
உழுவை தான் கொத்திருக்காரு. பூச்சி எங்க மச்சான்?
இதே இருக்க ஒரு பூச்சி அது அப்படியே அள்ளி கொடுமா. அந்த அளவுக்கு திங்க விடாதா. அதான் அந்த சொட்டு சென்னா அது.
இழுத்துட்டு போதா? அவரை இப்போ நான் தூக்குறேன் பாரு, வரால
போற போறா
அங்கே பாரு. உழுவை
போயிடுச்சா?
உழுவை
மாட்டுதா இல்லையா?
மாட்டி தான் கக்கிட்டு போகுது.
மீன் விரால் சா போகுது.
போட்டியா? போடல, நான் வந்துடுறேன், இருமா. இதை அப்படியே நாக்கு வச்சுக்கோ. எதுவும் கொத்துது இல்லைன்னு பாரு. ஆ, இழுத்துட்டு போதுமா, இழுத்துட்டு போதுமா. தெரியுமா? ஜிலேபி முழுகிடும் அது. ஆ? இங்கே தான் சாப்பாடு.
கீழே தான் இருக்குது.
சரி, வரேன் இரு, வரேன் இரு.
ஆஹா, அருமையான விரா மீன்.